ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஜூலை பத்தாம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு பாக்யலட்சுமி, சிறகடிக்க ஆசை, பாண்டியன் ஸ்டோர்ஸ் இந்த மூணு சீரியலும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வரிசையாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு வழக்கம் போல் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாக்யலட்சுமி பாட்டியை வந்து இப்போ வந்து போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து உங்கள் மருமக ராதிகாவுக்கு வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆகும்போதே விருப்பம் இல்லை தானே அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. வரிசையாக கொஷின் மேலே கொஷின் வந்து கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த கல்யாணம் நான் வேண்டாம்னு சொன்னதுக்கு எவ்வளவோ காரணம்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எது வேணா இருக்கட்டும், ஆனால் ஆக மொத்தம் வந்து ராதிகா வந்து உங்களுக்கு பிடிக்காத மருமக அப்படி தானே, அவங்கள வந்து நீங்கள் நிம்மதியாகவே வாழ விடலை அப்படி தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து அழுதுகிட்டே சொல்கிறாங்க. சரி, அவங்க ராதிகா வந்து கர்ப்பமானதும் நீங்கள் வந்து அந்த குழந்தை வேண்டான்னு சொல்லி சொன்னீங்களா, சொல்லுங்க அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. ஆமாம் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பாட்டி. ஆனால் அதுக்கு காரணம் இருக்குமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. காரணம்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் அந்த குழந்தை வேணான்னு சொன்னீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, அதுக்காக தான் வந்து அவங்க அந்த குழந்தைய கலைக்கலன்னு சொன்னதும் அவங்களே கொலை பண்ணிடலான்னு நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கீங்க அப்படிதானே அப்படின்றாங்க. இல்லைம்மா நான் எதுவும் பண்ணலம்மா பண்ணலம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாட்டி ரொம்ப அழறாங்க. ஆனால் அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு சும்மா இந்த நடிக்கிற வேலையெல்லாம் இங்கே வந்து வச்சுட்டு இருக்காத, உண்மையை நீயா ஒத்துக்கிட்டேன்னா தப்பிச்ச, இல்லைன்னா வந்து அவ்வளோதான், போலீஸோட ட்ரீட்மெண்ட்டை வந்து காட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, எனக்கு வந்து ஒரு விஷயம் வந்து புரியலைங்க. இது வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க, எல்லாம் ஓகே. ஒரு தீவிரவாதியை விசாரிக்கணுன்னாவே எடுத்த உடனே வந்து போலீஸ் வந்து அடித்து ஆட ஆர்ப்பாட்டம் பண்ணியெல்லாம் விசாரிக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லத்தியை வந்து பாட்டி பக்கத்தில் வச்சு அதை தட்டிக்கிட்டே தான் வந்து கேட்குறாங்க. அவங்க வந்து பயப்படுறாங்க. வயசானவங்களையும் அதுலேயும் வந்து லேடிஸை விசாரிக்கிறதுக்குன்னு ஒரு முறை வந்து இருக்குது. அதெல்லாம் கூட தெரியாமல் ஒரு சீரியலை வந்து இவங்க வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே அப்படி மிரட்டுறாங்க. அப்படியா இப்படியான்னு என்னமோ ஒரு இவங்கள வந்து மிரட்டுற மாதிரி ஒரு பயங்கரமாக இந்த அடுக்கடுக்காக வந்து கொலைலாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கிரிமினலை மிரட்டுற மாதிரி வந்து இப்போ மிரட்டி மிரட்டி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. பாட்டி வந்து அப்படியே பயப்படுறாங்க ரொம்ப. முதல்லயே நம்ம வந்து சொன்னது தான், ஈஸ்வரி பாட்டி பண்ணது எல்லாமே கரெக்டுன்னு நம்ம சொல்ல முடியாது. பாக்யாக்கு எவ்வளவோ டார்ச்சர்லாம் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே வீட்டோட இருக்கிற வந்து பிரச்சனை. அது வந்து அவங்க தப்பு தான். அவங்க என்ன பண்ணாலும் அவங்க பையனுக்கு சப்போர்ட் பண்ணது, முதல்ல அவங்க பண்ண தப்பு, அவங்க பையன் பின்னாடியே போனது தான் பாட்டி பண்ண பெரிய தப்பு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமலா அவங்க வந்து பண்ண வேலை, பாட்டி வந்து அவ்வளோ ஒரு பெரிய பெரிய இவங்களெல்லாம் வந்து விசாரிக்கிற மாதிரி வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. குற்றவாளியெல்லாம் விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து அவங்க அந்த லே அவங்க வந்து மிரட்டிட்டு போகிறாங்க. நான் மறுபடியும் திரும்ப வருவேன் ஒரு பத்து நிமிஷத்தில், ஆமான்னு நீ வந்து ஒத்துக்கணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி வந்து மிரட்டிட்டு போகிறாங்க. அங்கே வந்து பாட்டி வந்து அப்படியே பயந்து போயிருக்காங்க, நடுங்கி போயிருக்காங்க. இங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு மூலையில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. எழில் ஒரு பக்கம், செழியன் ஒரு பக்கம், அப்புறம் தாத்தா ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்க்கும்போது பாக்யாவுக்கு வந்து அப்படியே மனசெல்லாம் ரொம்ப கலங்கி போயிடுது.
ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போனால் தாத்தா வந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்புறம் தாத்தா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. பாக்யா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க மாமா, அத்தையை வந்து நாளைக்கு இந்நேரம்லாம் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம், அத்தை மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்றத நிரூபிக்க தான் நம்ம இப்போ வந்து பார்க்கணும். இப்போ வந்து நம்ம மனசுடைஞ்சு இந்த மாதிரிலாம் அழுதுட்டு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து தாத்தாவை தே தேத்துறதுக்கு பார்க்குறாங்க பாக்யா. ஆனால் அவர் வந்து ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்காரு. ஏமா உங்க அத்தையை பற்றி உனக்கு தெரியாதாம்மா, அவள் கோவப்படுவாதான், திட்டுவாதான், அவள் இந்த வீட்டில் எப்படி வாழ்ந்துட்டு இருந்தா, இப்போ வந்து அவளை வந்து ஜெயிலில் இருக்காம்மா, என்னால் அதை வந்து நினச்சி கூட பார்க்க முடியல, அவள் கோவப்படுறா அப்படின்றதுக்காக அவள் வந்து இவ்வளோ பெரிய தப்பு வந்து பண்ணிருப்பா அப்படின்றத நீ நம்புறியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ மாமா, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் அந்த அத்தை வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு, அதை நீங்கள் சொல்லி தான் நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எனக்கு வந்து தெரியும் அத்தை இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நம்ம அத்தை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும், அதை மட்டும் தான் நம்ம யோசிக்கணும். அதை விட்டுட்டு நீங்களே இந்த மாதிரி மனசு உடஞ்சி போய் அழாதீங்க, தைரியமாக இருங்க, நாளைக்கெல்லாம் நம்ம வந்து அத்தையை வந்து கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி தாத்தாவை தேத்தி விடுறாங்க பாக்யா. ஆனால் இருந்தாலும் வந்து தாத்தா வந்து அழுதுகிட்டே தான் இருக்காரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் கோர்ட்டில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பாக்யா, தாத்தா, எழில், செழியன் நாலு பேரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தாத்தா வந்து ஒரே படபடப்பாக இருக்காரு. அப்புறம் பாக்யா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் நின்றுட்டே இருக்காதீங்க மாமா, நீங்கள் போய் காரில் வந்து உட்காருங்க, அத்தை வந்ததும் நம்ம வந்து உங்களை கூட்டிகிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா, எனக்கு முதல்ல ஈஸ்வரியை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்றாங்க தாத்தா. இல்லை செழியா, நீ வந்து கூட்டிகிட்டு போ, தாத்தா வந்து காரில் உட்காரவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கரெக்டாக தாத்தாவும் செழியனும் வந்து காருக்கு போகலான்னு வராங்க. ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கமலாவும் ராதிகாவும் வந்து வராங்க. ராதிகாவை பார்த்ததுமே தாத்தா வந்து மனசுல நினச்சிக்கிறாரு, எப்போ நீ எங்கள் குடும்பத்துக்குள்ளார வந்தியோ அப்போ போச்சு எங்கள் குடும்பத்தோட நிம்மதி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு செழியன் வந்து கமலாவை அப்படியே நார்மலாக தான் ஃபர்ஸ்ட் பார்க்கறாரு. உடனே அந்த கமலா வந்து, ஏ எதுக்கு இப்போ நீ என்னை வந்து முறைக்கிற அப்படின்றாங்க. கமலா அப்படி சொன்னதும் உடனே ராதிகா வந்து செழியனை வந்து முறைக்கிறாங்க. உடனே வந்து செழியன் வந்து எதுவுமே வந்து சொல்றதில்ல, அமைதியாக வந்துட்டு வந்துடுறாங்க. இந்த முறக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நீ வாமா நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி ராதிகா வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா தாத்தாவை கூட்டிகிட்டு வந்து காரில் உட்கார வைக்கிறாங்க. இவங்க எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கணுமோ அந்த அளவு பொறுமையாக தான் இருக்காங்க பாக்யாவோட ஃபேமிலி. ஆனால் அந்த கமலா தான் ஓவராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தா பாக்யா வந்து நின்றுட்டு இருக்காங்க. எழிலுக்கு வந்து ஏதோ கால் வருதுன்னு அவங்க அந்த பக்கம் ஃபோன் பேச போயிடுறாங்க. பாக்யா மட்டும் தான் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கமலாவும் ராதிகாவும் வந்து வராங்க. பாக்யா வந்து ராதிகாவை பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே பேசாமல் இந்த பக்கம் வந்து திரும்பிடுறாங்க. ஏன்னா கண்டிப்பாக இவங்க ஏதாவது இவங்க சும்மா பார்த்தா கூட அவங்க ஏதாவது வம்பிழுப்பாங்கன்றது தெரியும். உடனே வந்து இந்த கமலாக்கு வந்து அப்படியே ரொம்ப பெருமையாக இருக்குது, குடும்பத்தையே வந்து கோர்ட்டுக்கு இழுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமலாக்கு வந்து ஓவர் பெருமையாக இருக்குது. ஓவர் தலைகணம் வந்து கண்டிப்பாக ஆகவே ஆகாது. சரி பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக கோபி வந்து வராரு. கோபி வந்து வந்ததுமே பார்த்தா நடுவில் நிற்கிறாரு. ஒரு பக்கம் பாக்யா, ஒரு பக்கம் ராதிகா. உடனே இந்த கமலா வந்து ராதிகாவை தூண்டி விடுறாங்க. பாத்தியா ராதிகா, வந்ததும் நம்ம பக்கத்தில் வந்து நிற்காம அந்த பக்கம் போறதா இந்த பக்கம் போறதான்னு யோசிக்கிறாரு, இவரெல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்ற மாதிரி வந்து உடனே வந்து தூண்டி விடுறாங்க. கோபி வந்து எதுவுமே பேசுறதில்ல, சைலண்டா அந்த சைடு போய் நின்னுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜீப் வந்து வருது. ஜீப்லேருந்து ஃபர்ஸ்ட்டு இன்ஸ்பெக்டர், கான்ஸ்டபிள் இவங்கெல்லாம் இறங்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செழியன் வந்து ஜீப்பை பார்த்துடுறாரு. பாட்டி வந்துட்டாங்க தாத்தா அப்படின்னு வந்து உடனே தாத்தா வந்து பரபரப்பாக வந்து இறங்கி வராரு. அதே மாதிரி ஜீப் வந்து நின்னதுமே எழிலும் பாக்யமுமே ஜீப் பக்கத்தில் வந்து போகிறாங்க. பாட்டி வந்து அழுதுகிட்டே வந்து இறங்குறாங்க. உடனே வந்து அத்தை எப்படி இருக்கீங்க அத்தை அப்படின்ற மாதிரி உடனே இவங்க எல்லாரும் வந்து பாட்டியை போய் சூழ்ந்துக்கிறாங்க. ஜீப்ல இருந்து பாட்டி இறங்குறத பார்த்துட்டு அந்த கமலா அவங்க முகத்துல வந்து சந்தோஷத்தை பார்க்கணுமே, அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுறாங்க. ராதிகாவுக்கு லைட்டா அப்படியே எந்த பக்கம் அப்படின்றது தெரியாத மாதிரி இப்போ வந்து என்னதான் இருந்தாலும் இந்த ராதிகாவுக்கு தானே நம்ம டைரக்டர் வந்து சப்போர்ட் பண்ணுவார் இல்லையா? அப்போ வந்து ராதிகாவுக்கு வந்து பாவமா இருக்காமா ஈஸ்வரி வந்து வண்டியிலேருந்து இறங்குறது அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து எல்லாருமே எப்படி இருக்கு ஈஸ்வரி, என்னங்க என்னங்க இந்த மாதிரி ஆகி போச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஈஸ்வரி வந்து அழறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ பயப்படாத, தைரியமா இரு அப்படின்ற மாதிரிலாம் இவங்க எல்லாரும் வந்து சொல்றாங்க. போலீஸ் வந்து திட்டுறாங்க, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை வந்து உள்ள கூட்டிட்டு போறாங்க. பாட்டி வந்து அழுதுட்டே ராதிகாவையும் கமலாவையும் கிராஸ் பண்றாங்க. அப்போ வந்து பாட்டி வந்து ராதிகாவை வந்து பாக்குறாங்க. உடனே கமலா வந்து அப்படியே பெருமையா சிரிக்கிறாங்க. பாட்டியா அப்படின்ற மாதிரி பாட்டியை பார்த்து அவ்வளோ பெருமையா சிரிக்கிறாங்க. ஈஸ்வரி பாட்டி வந்து அழுதுட்டே உள்ள போயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விசாரணையை வந்து ஆரம்பிக்கிறாங்க கோர்ட்ல. அப்போ வந்து ராதிகா தரப்பு வழக்கறிஞர் அவங்க வந்து கேட்குறாங்க, உங்கள் பேர் என்ன அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஈஸ்வரி அப்புறம் வந்து ஹஸ்பண்ட் பேர் ராமமூர்த்தி அப்படின்லாம் சொன்னதும் உங்களுக்கு வந்து எத்தனை பஸ் எத்தனை பசங்க அப்படின்றாங்க. ஒரு பையன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் இந்த மாதிரி வந்து அந்த உங்கள் பையன் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணது உங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படி தானே, அந்த கம்மன் அந்த கல்யாணத்தில் வந்து உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்கும்போது இல்லைங்க எனக்கு சம்மதம் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அதனால தான் வந்து உங்கள் பையனை வந்து பிரித்து பிரித்து நீங்கள் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா ராதிகாட்டிருந்து அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லையே நீங்கள் வந்து உங்கள் பையன்கிட்ட மட்டும் ப பேசி பேசி உங்கள் பையனை வந்து இவங்க வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டீங்களாமே நீங்கள் இருக்கிற வீட்டுக்கு. அதே அதுக்கப்புறம் வந்து பிரச்சனையாகி தானே ராதிகா வந்து வந்தாங்களாமே, அதுக்கப்புறம் அவங்க வந்து கர்ப்பமானது உங்களுக்கு வந்து உடன்பாடு இல்லை அப்படி தானே அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு பாட்டி வந்து எதுவுமே பதில் சொல்லாமல் இருக்காங்க. அங்கேருந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க, அவங்க கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவங்க அழுதுகிட்டே இருக்காங்க, பயப்படுறாங்க பாட்டி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி இல்லைங்க நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலைங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த குழந்தை பெற்றுக்கிறதுல உங்களுக்கு விருப்பம் இருக்கா இல்லையா அப்படின்னா அந்த குழந்தை வந்து நான் வேண்டான்னு சொல்லந்தான், நான் இல்லைன்னு சொல்லி சொல்லலை, ஆனால் அந்த குழந்தைய நான் வந்து கொலை பண்ணலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க அந்த குழந்தை வேண்டான்னு சொல்லிட்டு ராதிகாட்டையுமே சொல்லியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்து அதுக்கு ஒத்துக்கல அப்படின்னதும் ராதிகாவையே கொலை பண்ணிடலான்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படிதானே அப்படின்ற மாதிரி வக்கீல் வந்து துருவி துருவி கேட்குறாரு. உடனே பாட்டி வந்து பயங்கரமாக அழறாங்க. இல்லை நான் யாரையும் கொலை பண்ணுறதுக்கெலாம் முயற்சி பண்ணல, நான் அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து அழறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பாதிக்கப்பட்ட ராதிகா வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராதிகா வந்து நிற்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்கள் மாமியார் தான் உங்களை வந்து தள்ளி விட்டாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ராதிகா மறுபடியும் வந்து அப்படியே நினச்சி பார்க்குறாங்க. ராதிகா கீழே விழும்போது பாட்டி வந்து கை வந்து ரெண்டும் இப்படி இருக்குது, அதாவது வந்து அவங்க விழ போகிறாங்களேன்னு பிடிக்க போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து அதை பார்த்துட்டு அவங்க வந்து ராதிகா வந்து கீழே விழறாங்க. அப்போ வந்து பின்னாடி வந்து பாட்டி எந்த போஸ்ட்ல இருந்தாங்கன்றது ராதிகாவுக்கு எப்படி தெரியும்னு தெரியல. ஆனால் அவங்க தான் தள்ளிவிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அங்கேருந்து கமலா வேற கத்துறாங்க, அவங்க தான் தள்ளிவிட்டாங்கன்ட்டு. அப்புறம் கோர்ட்டில் வந்து சைலண்ட்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ராதிகா வந்து அவங்க தான் தள்ளிவிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும் நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த சாட்சியாக கமலா வந்து விசாரிக்கிறாங்க. அவங்க இல்லாதது பொல்லாததெல்லாம் வந்து சொல்கிற மாதிரி வந்து காட்டுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் என் பொண்ணை வந்து வாழவே விடலை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வந்து சைலண்ட்டாக காட்டுறாங்க. என்னென்னமோ விசாரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாக்யாவை வந்து சாட்சியாக கூப்பிடுறாங்க. இவங்களோட மூத்த மருமக வாங்க அப்படின்ற மாதிரி வந்து கூப்பிடுறாங்க. இவ பாக்யாவை எதுக்குடா கூப்பிடுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாருக்கும் ஒரே குழப்பமா இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து நிற்கிறாங்க. நீங்கள் தான் இவங்களோட முதல் மருமக இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் கூட உங்களுக்கு டைவர்ஸ் ஆனதுக்கு அப்புறமும் நீங்கள் ஏன் வந்து இவங்களோடயே இருந்தீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே அங்கேருந்து தாத்தா வந்து சொல்கிறாரு, அது அவ வீடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அமைதியாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க, என்ன நான் டைவர்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமும் பசங்களும் எங்கள் மாமா அத்தை இவங்க எல்லாரும் வந்து நான் அங்கேயே இருக்கணும்னு விரும்பினாங்க, அதனால தான் நான் வந்து அங்கேயே இருந்தேன் அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து பாக்யா வந்து பயப்படாம தான் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காங்க. உங்கள் மாமியார் வந்து இந்த மாதிரி அந்த ராதிகா வந்து கொலை பண்ண முயற்சி பண்ணது உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை, எங்கள் அத்தெல்லாம் அந்த மாதிரி பண்ணியே இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து பாக்யா வந்து போல்டாக பதில் சொல்கிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து இன்னும் கோபியை வந்து விசாரிக்கணும். கோபி வந்து என்ன பதில் சொல்ல போறான்னு தெரியல. இப்போ ஆதாரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டிக்கு எதிராக இருக்குது. அந்த மாதிரி தான் வந்து ஸ்ட்ராங்காக இந்த கமலாவும் ராதிகாவும் வந்து பேசிட்டு போயிருக்காங்க இன்னைக்கு சாட்சி கோண்டில். இப்போ வந்து பாக்யாவை வந்து சாட்சியாக குறுக்கு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து பாக்யலட்சுமி முதல்ல இருந்த மாதிரியே பரபரப்பாக போயிட்டுருக்கு. எதிர்பாராததை எதிர்பாருங்கன்ற மாதிரி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து வீட்டில் வந்து சொல்லிட்டாரு, இதெல்லாம் வந்து கவரிங் நகை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. உடனே வந்துட்டு இந்த நகை எப்படி கவரிங்காக மாறுச்சுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னதும் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இப்போ விஜயா வந்து என்ன சொல்றாங்க, மீனா அவங்க வீட்டில் போட்டதே கவரிங் நகை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மீனா வந்து சொல்கிறாங்க, எங்கள் வீட்டிலலாம் வந்து அந்த மாதிரி கவரிங் நகை போடணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் வீட்டுக்கு தானே நீ அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருந்த, அங்கே தான் வந்து நகை மாறி இருக்கு, உங்கள் வீட்டில் ஏதாவது கஷ்டமாக இருந்திருக்கும், அதனால இந்த நகையை கொடுத்துட்டு கவரிங் நகையை வாங்கிட்டு வந்திருப்ப அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க விஜயா. நகை வந்து உங்ககிட்ட தானே இருந்தது அப்படின்னு சொல்லும்போது, கொஞ்ச நாளாக தானே என்கிட்ட இருந்தது, அதுக்கு முன்னாடி உன்கிட்ட தானே இருந்தது, அப்போ கண்டிப்பாக உங்கள் வீட்லேயே தான் மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அண்ணாமலை வந்து சொல்கிறாரு, இந்த வளையல் செயின் எல்லாம் எங்கம்மா வாங்கி கொடுத்தது அப்படின்றாரு அண்ணாமலை.
அண்ணாமலை கேரக்டருக்கு பேசவே தெரியலன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். உடனே அதுக்கு விஜயா வந்து சொல்கிறாங்க, உங்கள் அம்மா வந்து கிராமத்துலேருந்து தானே நகை வாங்கிட்டு வராங்க, உங்கள் அம்மாவே ஒருவேளை கவரிங் நகை கொண்டு வந்திருந்தா அப்படின்னது உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் அம்மா வந்து கவரிங் நகை கொண்டு வருவாங்கன்னு நீ வந்து சொல்லியிருப்ப. எல்லாருக்கும் எங்கள் அம்மாவுக்கு வந்து செஞ்சு தான் பழக்கம், யாரையும் ஏமாற்றி பழக்கம் இல்லை அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்கிறாரு. அதை கூட பொறுமையாக சொல்கிறாருங்க. வேற யாராவது இருந்தால் அவ்வளோ ஆத்திரம் வந்திருக்கும், பலார்னு ஒன்று அரைஞ்சிருப்பாங்க. ஆனால் இந்த அண்ணாமலை வந்து இந்த விஜயா சொல்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா விஜயா வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் வந்து அத்தை வந்து வேணும்னு செஞ்சுருப்பாங்கன்னு சொல்லலை, ஒருவேளை வந்து அவங்க நகை வந்து ஊரில் தானே செஞ்சு கொண்டு வராங்க, அந்த நகை செய்கிற இடத்துல ஏமாத்திருக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அப்பா இதெல்லாம் வந்து எப்படியெல்லாம் பிளேட்டை திருப்புறாங்க பார்த்தலப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க முத்து. வீட்டில் இருந்த நகை எப்படி கவரிங்காக மாறி இருக்கும், அதனால நம்ம வேணால் போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து விஜயாவும் மனோஜும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதை வந்து முத்து வந்து கவனிச்சிடுறாரு. உடனே அண்ணாமலை வந்து சொல்கிறாரு, அந்த லெவலாம் எதுவும் நம்ம வந்து போக வேண்டாம், அதுக்கப்புறம் வந்து நம்ம குடும்பத்தோட மானம் தான் போகும், இந்த நகை எப்படி மாறுச்சு அப்படின்றது தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னதும் நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்ல, மீனா வீட்டில் தான் ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னாதும் அந்த மாதிரி திருட்டு பழக்கம் அங்கே யாருக்கும் கிடையாது அப்படின்னதும் அவங்க அம்மாவுக்கு வேணா இருக்க இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அங்கே தான் ஒருத்தர் திருட ஒருத்தர் இருக்கானே அவங்க தம்பி, அவன் ஏதாவது பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அண்ணாமலை வந்து சொல்கிறாரு, இந்த விஷயத்தை வந்து இதோட விடுங்க, இது எப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து அப்படியெல்லாம் விட முடியாது அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து சொல்கிறாரு. இந்த நகை எப்படி மாறுச்சுன்னு எங்களுக்கு வந்து தெரிஞ்சே ஆகணும். இப்போ என்னன்னா எல்லா பழியும் தூக்கி எங்கள் மேலேயே திருப்பி விடுறாங்க. அப்பா நீ இதை வந்து நம்பாதப்பா, இதை வந்து நீ சும்மா விடக்கூடாதுப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அண்ணாமலைக்கு வந்து இதை கரெக்டாக டீல் பண்ணவே தெரியல. சொல்ல போனால் இந்த மனோஜ் வந்து எனக்கு வேலை இருக்கு நான் போகணும் அப்படின்றாங்க. இந்த நகை எப்படி மாறுச்சுன்னு தெரியாமல் இங்கேருந்து யாரும் நகர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க, இது வந்து கண்டிப்பாக மீனாவோட வீட்டில் தான் வந்து இதை வந்து மாற்றிருக்காங்க, என்கிட்ட கொடுக்கும்போது எப்படி கொடுத்தீங்களோ நான் அதை வந்து அப்படியே தான் திருப்பி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி அப்படியே ஆணித்தனமாக சொல்லிடுறாங்க விஜயா. உன்னை முத்து வந்து சொல்றாரு, ஓ அப்படி சொல்றீங்களா, இந்த நகை எப்படி கவரிங்கா மாறுச்சு, யார் இதை மாத்துனது அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட நான் நிரூபிச்சு காட்டுறேன், இப்போ போங்க நீங்க எல்லாரும் உங்க வேலையை பாருங்க, இதை எப்படி கண்டுபிடிக்க வேண்டியது அப்படின்றத நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் மீனா வந்து கிச்சன்ல இருக்காங்க, பாத்திரத்தெல்லாம் தூக்கி போடுறாங்க. உடனே வந்து ஏன் இப்படி பண்ற அப்படின்னது, ஏங்க உங்களுக்கு உங்க அம்மாவுக்கு வந்து எல்லாத்துக்கும் நாங்க தான் கிடைச்சோமா, எங்க மேல வந்து உடனே உங்க அம்மா வந்து பழிய தூக்கி போடுறாங்க, அந்த மாதிரி கவரிங் நகையை போடணுன்னா எங்கள் வீட்டில் ஒன்றும் அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. மீனா இதுலேருந்தே உனக்கு வந்து தெரியலையா, ஏன் இந்த மனோஜுக்காக தான் எங்கள் அம்மா வந்து எதையோ பண்ணியிருக்காங்க, மனோஜுக்காக எங்கள் அம்மா என்ன வேணால் செய்வாங்க, ஆனால் அதை வந்து நம்ம ஆதாரத்தோட நிரூபிச்சாகணும் அப்படின்னதும் முதல்ல அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசி, இந்த மாதிரி தேவையில்லாமல் கோவப்பட்டுட்டு இருக்காது அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அப்போ உண்மையை வந்து உங்கள் அண்ணன் வாயிலேருந்து தான் வர வைக்கணும் அப்படின்னா தான் அவன் எப்படி அவன் தான் ஒத்துக்க மாட்டானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாலு மிதி மிதிக்கிறேன் அப்போ ஒத்துப்பா அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் வேண்டாம், உடனே ரோகிணி வந்து அதை வச்சு பிரச்சனை பண்ணி வீட்டை விட்டு போகிறேன்னு பிரச்சனை பண்ணுவாங்க, அவர் வாயிலேருந்தே தான் நம்ம வர வைக்கணும், அதை தான் யோசிக்கணும் அப்படின்னதும் அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நான் வேணா வேற நம்பர்லேருந்து ஃபோன் அடித்து பேசவா அப்படின்றாரு முத்து. அதெல்லாம் உங்கள் வாய்ஸை வந்து அவர் கண்டுபிடிச்சிடுவாரு, உங்களுக்கு அந்த மாதிரிலாம் பேச தெரியாது அப்படின்றாங்க மீனா. அப்போ நீ பேசுன்றாங்க. எனக்கு மட்டும் பேச தெரியுமா அப்படின்றாங்க. அப்போ வேற யாரை வச்சு பேசுறது அப்படின்னு முத்து யோசிக்கும் போது மீனா சொல்கிறாங்க, அதுக்கு தான் நம்ம வீட்லேயே ஒரு ஆள் இருக்காங்கல்ல, நம்ம வந்து ஸ்ருதியை வந்து அந்த மாதிரி பேச சொல்லலாம் அப்படின்றாங்க. ஏற்கனவே அந்த பொண்ணுக்கு என்ன கண்டா ஆகாது, நான் கேட்டால் செய்யுமா அப்படின்னதும் நான் கேட்டால் கண்டிப்பாக அவங்க வந்து செய்வாங்க, நம்ம ஸ்ருதிகிட்ட வந்து ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னதும் சரி உடனே அப்படின்னா வந்து பலகுரலை ஃபோன் பண்ணி ரவியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வர சொல்லு, நம்ம அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு முத்து. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரவி வந்து என்ன இந்த டைமுக்கு வந்திருக்கு அப்படின்னது இந்த மாதிரி மீனா தான் கால் பண்ணி வர சொன்னாங்க, இப்போ அவங்க ரெண்டு பேரும் இங்கே கிளம்பி வராங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் வந்து கரெக்டாக மீனாவும் முத்துவும் வந்துடுறாங்க. என்னாச்சுடா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு ரவி வந்து கேட்குறாரு. முதல்ல நம்ம வந்து தனியாக உட்காந்து பேசணும், அதுக்கு ஒரு இடம் சொல்லு அப்படின்னதும் உள்ளார ஃபேமிலி ரூம் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து கூட்டிட்டு போறாங்க. என்ன விஷயம்டா அப்படின்னு சொல்லி சொன்னதும் இல்லடா அந்த நகரை வந்து கவரிங்காக மாறினது எப்படின்றத நம்ம வந்து கண்டுபிடிச்சே ஆகணும், எனக்கு என்னமோ மனோஜ் மேலே தான் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்படிடா எப்படி வந்து அவனை வந்து நம்ம சந்தேகப்பட முடியும் சாட்சி இல்லாம அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே வந்து ஏன் உனக்கு தெரியாதா, மனோஜுக்காக அம்மா வந்து என்ன வேணா வந்து செய்வாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஏற்கனவே அவன் வீட்டுல இருந்து எல்லா பொருளையும் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கொண்டு போனது அவன் தான். இருபத்தேழு லட்சத்தை அசால்ட்டா தூக்கிட்டு போனவன், ஏன் உனக்கு வந்து இதெல்லாம் உனக்கு தெரியாதா, தெரிஞ்ச விஷயம் தானே, மறுபடியும் இப்படி பேசுற அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்றாரு. அதுக்காக நம்ம வந்து இதை வந்து பெருசு பண்ணா அது பிரச்சனையாயிடும், இதை அப்படியே விடுறா அப்படின்னதும் உடனே வந்து முத்து வந்து திட்டுறாரு. இதே உன் மாமனார் வீட்டுல இருந்து பலகுரலுக்கு போட்ட நகை வந்து கவரிங்கா மாறிந்தா அப்ப தெரியும்டா உனக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம இதை இப்படியே விட்டுட்டோம்னா வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு நகையும் கவரிங் நகையாக மாறும் அப்படின்னது இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, அதுக்கு நீங்கள் தான் ஸ்ருதி ஹெல்ப் பண்ணணும், இந்த மாதிரி அவர் வாயிலிருந்தே உண்மையை வந்து கொண்டு வரணும் அப்படின்னதும் நான் எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து குரலை மாற்றி பேசுங்க, இந்த மாதிரி வந்து அவர் கவரிங் நகை அவர் வாங்கியிருந்தாருன்னா இங்கே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஃபீட்பேக்லாம் கேட்பாங்க இல்லையா, வாங்கின அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு கேட்பாங்களா, அந்த மாதிரி கேளுங்க அப்படின்னதும் ஃபீட்பேக்கா அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரவி வந்து வேணாம் வேணாம் ஏதாவது பிரச்சனையாயிட போகுது அப்படின்ற மாதிரி ரவி வந்து ரொம்ப பயப்படுறாரு. நீ பேசாம இரு, இது கூட நல்லா தான் இருக்கு, ஏன்னா இது வந்து எப்படின்றத இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு நான் ஹெல்ப் பண்றது எனக்கு வந்து பிடிச்சுதான் இருக்கு, இவங்க சொல்றது கரெக்ட் தான், எப்படி வந்து அவ்வளோ நகை கவரிங்கா மாறினதை அப்படியே விட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து கால் பண்றாங்க. முத்து வந்து அவங்க ஃப்ரெண்டோட மொபைல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுல இருந்து ஸ்ருதி கால் பண்ணி பேசுறாங்க மனோஜ்க்கு. மனோஜ்க்கு கால் பண்ணால் அவர் வந்து கடையில் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காரு. ரோகிணி வந்து நன் நல்லா வந்து மண்டையிலே கொட்டி எழுப்பி விடுறாங்க. என்ன நீ இப்படி தூங்கிட்டு இருக்க, நீ வந்து எப்படி ஒரே நாளில் வந்து ஒன் லேக் லாபம் எடுத்தல்ல, அதே மாதிரி வந்து எப்படி டெய்லி வந்து ப்ராஃபிட் எடுக்கிறதுன்னு அதை பற்றி யோசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்லேயுமே இதையே தான் சொல்கிறாங்க. மனோஜ்க்கெல்லாம் இதை வந்து பண்ணணும் அப்படின்ற அவசியமே ஒன்றும் கிடையாது, அவர் ஒரு நாளைக்கு வந்து லட்சக்கணக்கில் லாபம் பார்த்துட்டு இருக்காருன்ட்டு. அதுக்கும் விஜயாவும் மனோஜும் முழிக்கிறது எல்லாமே முத்து வந்து பார்த்துடுறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து இந்த கிறிஷ் வந்து கால் பண்ணுறாங்க.
உன்னை ரோகிணி வந்து சொல்லு செல்லம் அப்படின்னதும் உன்னை மனோஜ் வந்து மறுபடியும் அந்த செல்லத்தோட ஃபோனா, அது யாரு என்னன்னு இது வரைக்கும் நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரோகிணி வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக ஸ்ருதியோட கால் வந்துடுது. உன்னை இவர் வந்து ஒரு பக்கம் ஃபோன் பேச போனதும் ஒரு பக்கம் ரோகிணி போய் கிருஷ்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஸ்ருதி வந்து மனோஜ்ட்டு வந்து ஒரு சேல்ஸ் கேர்ள் மாதிரி பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் எங்கள் கடையில் வந்து கவரிங் நகை வாங்குனீங்களா சார், அதோட வந்து ஃபீட்பேக்கை வந்து நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள், நாங்கள் இப்போ கூட வந்து ஆஃபர் போட்டிருக்கோம் தேர்ட்டி பர்சன்டேஜ், உங்களுக்கு எந்த நகை வேணும்னாலும் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னதும் இல்லையே அதெல்லாம் இல்லையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து லிஸ்ட் எழுதி தராங்க என்னென்ன நகைன்னு சொல்லிட்டு. அது எல்லாத்தையும் வந்து ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. என்னது நம்ம வாங்கின நகை எல்லாத்தையுமே கரெக்டாக சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி இவர் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டிட்டு அதோட தொடரும் போடுறாங்க. அப்புறம் நாளைன்னு காட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் பார்வதி வீட்டுக்கு வந்து போயிடுறாங்க. இந்த மாதிரி வந்து பாட்டிக்கு வந்து ரெட்டவடை சங்கிலி வாங்கலான் இருந்தோம் அப்படின்னு சொன்னதுமே பார்வதி வந்து சொல்கிறாங்க, ஆனால் அதெல்லாம் வந்து மீனா நகைலாம் கவரிங் நகையாச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும் அத்தை அப்படின்ற மாதிரி முத்து வந்து கேட்குறாங்க. உடனே பார்வதி வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஏதோ இவங்க கிட்ட சொல்ற மாதிரி வந்து காட்டுறாங்க. அதுக்குள்ளார விஜயா வந்து வாசல்ல நின்றுட்டு பார்வதி அப்படின்னு கத்துறாங்க. அந்த ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு சிறகடிக்க ஆசை வந்து முடிச்சிருக்காங்க. ஆனா முத்துவும் மீனாவும் ஃபுல் ஜோர்ல வந்து இதை விசாரிச்சுட்டு இருக்காங்க, உண்மையை கொண்டாந்துடுறாங்களான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ. இந்த தங்கமயில் வந்து இப்ப குழஞ்சி குழஞ்சி பாண்டியன்ட்ட வந்து வத்தி வச்சிடுறாங்க இல்லையா. இந்த மாதிரி வந்து ராஜி வந்து படிச்சுட்டே வேலைக்கு போகுது அப்படின்னது நீ என்னப்பா சொல்ற அப்படின்னதும், ஐயோ இல்லை மாமா நான் தெரியாம வந்து உளறிட்டேன், இந்த மாதிரி நீங்க வந்து வீட்டில் வந்து டியூஷன் எடுக்க வேணாம்னு சொன்னீங்கல்ல, அதனால ராஜி வந்து இன்னொருத்தர் வீட்டுக்கு போய் டியூஷன் எடுக்க போறாங்க, அநேகமா எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னே நினைக்கிறேன், மீனா தான் இதை வந்து ஏற்பாடு பண்ணி விட்டுருக்காங்க, மீனா கூட வேலை பார்க்குறவங்க வீடு தான் போல இருக்குது, இந்த ஐடியா வந்து மீனா தான் கொடுத்துருக்காங்க, இந்த விஷயமா அத்தை ராஜி மீனா மூணு பேரும் வந்து பேசிட்டு இருந்தாங்க, வந்து இவங்க வந்து என்கிட்டலாம் சொல்லலை மாமா, நான் வந்து அந்த பக்கமாக நடந்து போனேன், அப்போ என் காதில் வந்து விழுந்துருச்சு, இந்த விஷயத்தெல்லாம் அவங்க என்கிட்ட சொல்லுவாங்களா என்ன, என்னை கண்டாதான் அவங்களுக்கு ஆகவே மாட்டேங்குதுல்ல, எப்படிதான் ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் அத்தை வந்து உங்ககிட்ட இருந்து மறைக்கிறாங்கன்னு தெரில, அத்தையும் இதுக்கெல்லாம் உடந்த மாமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பற்ற வச்சிடுறாங்க இந்த தங்கமயில். இந்த முன்கோபக்கார பாண்டியனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில் வந்து குழஞ்சி குழஞ்சி சொல்ல சொல்ல அப்படியே பத்திக்கிட்டு வருது. இதை வந்து நீங்கள் வீட்டிலலாம் போய் கேட்காதீங்க மாமா அப்படின்றாங்க. அது எப்படிப்பா கேட்காம இருக்க முடியும், இவங்க இஷ்டத்துக்கு இங்கே ஏதாவது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா எப்படி கேட்காம முடியும் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னதும், ஐயோ மாமா நான் தான் சொன்னேன், நீங்கள் ஏதாவது சொல்லிடாதீங்க மாமா, ஏற்கனவே அவங்க எல்லாருக்கும் என்னை கண்டா ஆக மாட்டேங்குது அப்படின்றாங்க. ஏன்பா இந்த வீட்டில் வந்து நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் உன் மூலியமா தான்ப்பா எனக்கு வந்து தெரியுது, அப்படி இருக்கும்போது உன்னை போய் நான் வந்து காட்டி கொடுப்பேன்னா அவங்க கிட்ட எப்படி பேசணுமோ அப்படி நான் பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்பாடா நம்ம வந்த வேலை முடிந்தது நாரதான்ற மாதிரி ஆகிடுது தங்கமயிலுக்கு. எல்லாத்தையும் சொல்லி விட்டுறாங்க, எக்ஸ்ட்ராவாகவும் சொல்றாங்க, வேணும்னே உங்ககிட்ட வந்து மறைக்கிறாங்க, நீங்க வேணாம்னு சொன்ன விஷயத்த வேணும்னே செய்யறதுக்கு எப்படிதான் உங்களுக்கு மனசு வந்தது தெரில அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. ராஜு இன்னும் டியூஷன் எடுக்கவே ஆரம்பிக்கல, ஆனா வந்து அவங்க டியூஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்லிடுறாங்க தங்கமயில்.
இப்போ வீட்டுக்கு வராரு பாண்டியன். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் செந்தில் அரசி இவங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே கோமதி கோமதின்னு கத்துறாங்க. வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து கேட்குறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசில், ஏன்பா ராஜிமி நான் எல்லாம் வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தங்கமயில கூடயே வந்தாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் உள்ளே வர மாதிரி வந்து வராங்க. உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நீங்கள் பார்ட்டிக்கு உங்கள் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் நான் வந்து வீட்டில் ஏற்றுக்கிட்டேன்னா எதுக்கு ஏற்றுக்கிட்டேன்? ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இதில் வந்து சம்மந்தப்பட்டிருக்குன்னு தான் ஏற்றுக்கிட்டேன். அதுக்காக நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்களா? இத்தனை நாள் இந்த வீட்டில் இவன் மட்டும்தான் நான் சொல்கிற பேச்சை கேட்காம இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை வந்து சொல்கிறாங்க. இப்போ எல்லாரும் வந்து அந்த விஷயத்தை வந்து ஆரம்பிச்சிட்டிங்களா? யாரை கேட்டு நீ போய் ஹோம் டியூஷன் எடுக்கிறப்ப ராஜி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏங்க ஏங்க இருங்கங்க, இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்லலாம்னு தாங்க நான் நினச்சேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் சொல்லலைல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க, நேற்று நீங்கள் வரும்போதே கோவமாக வந்தீங்க, இந்த விஷயத்தை வேற நான் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லும் போதே சொன்னால் இன்னும் கோவப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்ல, அப்போ இந்த விஷயத்த சொன்னால் நான் கோவப்படுவேன்னு தெரிஞ்சு தெரிஞ்சு தானே இந்த விஷயத்தை வந்து மறைச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து திட்டுறாங்க. உடனே வந்துட்டு அப்படியெல்லாம் இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லவும் உடனே வந்து வாப்பா உன்னைதான்ப்பா பார்த்துட்டு இருந்தேன், இந்த ஐடியா வந்து கொடுத்ததே நீ தானே, இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒழுங்காக நான் சொல்கிற பேச்சை கேட்டு ஒழுங்காக நடந்துட்டு இருந்தாங்க, எப்போ நீ இந்த வீட்டுக்கு வந்தியோ அத்தோட எல்லாமே முடிஞ்சு போச்சு, உன்னாலதான் இந்த வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வந்து நீ தான், உன்னாலதான் எல்லா பிரச்சனையும், இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து தூண்டி விட்டு தூண்டி விட்டு நீ கெடுத்துட்டு இருக்கியா, ராஜி வந்து டியூஷன் எடுக்க நீ தான் வந்து தூண்டி விட்டியா அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. உடனே ராஜி வந்து சொல்றாங்க, ஐயோ இல்லை மாமா அந்த மாதிரிலாம் இல்லை மாமான்னதும் மீனா வந்து அழவே ஆரம்பிச்சிடுறாங்க பயங்கரமா. நான்லாம் தூண்டி விடல மாமா அப்படின்னு சொல்றாங்க. நீ ஒன்றும் பேசாதப்பா, எல்லாத்துக்கும் நீ தான் காரணம், எப்ப நீ இந்த வந்து வீட்டுக்குள்ளார வந்தியோ அப்பயே எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படி இப்படின்னு திட்டி விட்டுறாங்க. மீனா வந்து அழுதுட்டே உள்ள போயிடுறாங்க. உடனே ராஜி வந்து சொல்றாங்க, மாமா நான் தான் மாமா டியூஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் தான் அன்னைக்கே எடுக்க வேணாம்னு சொன்னேன், சொன்னா நீ வந்து புரிஞ்சுக்க மாட்டியாப்பா, ஏற்கனவே உங்க அப்பனும் சித்தப்பனும் அவ்வளோ கேவலமா எங்களை வந்து பேசிட்டு இருக்காங்க, ஏற்கனவே அந்த நகையெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல, அது ஏதோ மாயாஜாலமா இருக்கு, இப்ப நீ வந்து டியூஷன் எடுத்தா உன்னை வந்து படிக்கிற பிள்ளைய டியூஷன் எடுக்க வச்சு அந்த காசுல நாங்க வந்து சாப்பிட்றோம்னு சொல்ல மாட்டாங்களா, இதை வந்து நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா, அப்படி என்னப்பா உனக்கு வந்து பிடிவாதம், அப்படி என்ன உனக்கு காசு தேவையா போயிடுச்சு, அதான் அவன் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறான், துரை தான் வந்து வீட்டுக்கு இந்த மாசத்துல இருந்து பணம் சேர்த்தி தரேன்னு வேற சொல்லியிருக்காருல்ல, அதெல்லாம் பத்தலையா உனக்கு, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லா பிடிச்சி திட்டி விட்டுறாரு. ஆனால் இந்த தங்கமயில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த அந்த பூக்குடையை வந்து கையில் வச்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி என்ன நடக்குதுன்னே தெரியாத மாதிரி ஆக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீனாவை பிடிச்சி கண்டமேனிக்கு திட்டி விட்டுறாங்க, ராஜை பிடிச்சி கண்டமேனிக்கு திட்டி விட்டுறாங்க. ஒழுங்காக நான் சொல்கிறத கேட்டு இந்த வீட்டில் எல்லாரும் இருக்கிறதுனா இருங்க, இல்லைன்னா வந்து யாரும் இங்கே வந்து இருக்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி திட்டிட்டு போயிடுறாரு அவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து ரூமில் பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. அப்போ செந்தில் வந்து சமாதானப்படுத்துறதுக்கு வராங்க. ஏன் இந்த மாதிரி மாமா வந்து திட்டினாங்க, நான் வந்து இந்த குடும்பத்தில் அப்படி என்ன பண்ணேன், எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணன்ற மாதிரி மாமா திட்டினது வந்து தப்பு, ஏன் அப்படி திட்டினாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப மனசு விட்டு அழறாங்க மீனா. உன்னை செந்தில் வந்து சமாதானப்படுத்துறாங்க. அப்பா அப்படி பேசினது தப்பு தான், நீ வந்து வளர்ந்த விதமே வேற, ஆனால் இந்த குடும்பத்தோட பழக்கமே வேற, ஆனால் நீ எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போற, அப்பா ஏன் இப்படி திட்டினாருன்னு தெரியல அப்படின்னு வந்து ராஜி வந்து என்கிட்ட ஒரு ஹெல்ப்பாக தான் கேட்டா, அதுக்காக தான் வந்து நான் வந்து ஹெல்ப்பாக தான் சொன்னேன். நான் வந்து டியூஷன் கூட எடுக்க ஆரம்பிக்கல, அது எப்படி மாமாவுக்கு தெரியாமல் நாங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்வோம், ஆனால் அதுக்குள்ளே இந்த விஷயம் மாமாவுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தான் தெரியல. நான் இத்தனை நாள் வந்து நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்தது தான் அவருக்கு பிடிக்கலன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ தான் தெரியுது மாமாவுக்கு என்னையே சுத்தமாக பிடிக்கலன்னு சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு மீனா வந்து ரொம்ப அழறாங்க. செந்தில் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா கோமா பாண்டியன் வந்து ரூமில் இருக்காரு. கோமதி வந்து திட்டுறாங்க, எப்படி நீங்கள் வந்து எல்லாரும் இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு திட்டிட்டு வரீங்க, ஏன் இப்போ ராஜி வேலைக்கு போனாதான் என்ன, அதையும் தப்புன்றீங்க, ஒன்றுமே பண்ணாத மீனாவையும் பிடிச்சி திட்டிட்டு இருக்கீங்க, எல்லாமே நீங்கள் பண்ணுறதா கரெக்டுன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்களா, நீங்கள் வந்து இந்த மாதிரி திட்டினதெல்லாம் தப்பு, நீங்கள் இந்த மாதிரி பேசியே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து பாண்டியனை வந்து திட்டிட்டு போகிறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.